அனைவருக்கும் வணக்கம். மாநில வேளாண்மை விரிவாக்க மேலாண்மை நிலையம் Kudumiyanmalai வழங்கும் தினமொரு தொழில்நுட்பச் செய்தியில் இன்று நாம் காண இருப்பது உயிர்கரிப்பொருள் பயோசார். இதற்கு தேவையான மூலப்பொருட்கள் தாவரக் கழிவுகள் மற்றும் வேளாண் கழிவுகளான நெல் உமி, மரத்தூள், வேலிக்கருவை, பருத்திமார், துவரைமார், சோளத்தட்டை ஆகும். இதனை உற்பத்தி செய்யும் முறை: தாவர மற்றும் வேளாண் கழிவுகளை இறுக்கமாக அடைத்து பிராணவாயு அல்லாத சூழலில் நான்கிலிருந்து எட்டு மணி நேரம் வரை நானூறு முதல் நானூற்றி ஐம்பது டிகிரி செல்சியஸ் வெப்பநிலையில் வைத்து சூடேற்றி உயிர் கரிப்பொருள் பெறப்படுகின்றது. நிலத்தில் இடும் முறை: நிலத்தை நன்றாக உழுத பின் உயிர் கரிப்பொருளை நிலத்தின் மேற்பரப்பிலிட்டு பிறகு நிலத்தை ஒரு முறை உழுவதால் உயிர் கரிப்பொருள் காற்றில் பறந்து விடாமல் மண் துகள்களோடு நன்றாக ஒட்டிக்கொள்ளும். ஏற்ற நிலம்: உயிர் கரிப்பொருளை ஒரு ஏக்கருக்கு இரண்டு டன் என்ற அளவில் அமிலத்தன்மையுடைய மண்ணில் இட வேண்டும். இதனால் மண்ணில் ஏற்படும் நன்மைகள் பின்வருமாறு: மண்ணின் நீர்பிடிப்பு திறனை அதிகரிக்கும், மண்ணின் பரும அடர்த்தி குறையும், மண்ணில் காற்றோட்டம் கூடும். அமிலத்தன்மை உள்ள மண்ணில் இடும் பொழுது மண்ணின் கார அமிலநிலை உயரும், மண்ணின் கரிமச்சத்து, தழைச்சத்து, மணிச்சத்து, சாம்பல் சத்து ஆகியவை கூடும். மண்ணில் உள்ள நுண்ணுயிர்கள் பல்கி பெருகும். பயிர்களுக்கு ஏற்படும் நன்மைகள்: இலைகளில் பச்சையத்தின் அளவு கூடும், வேர்களின் எண்ணிக்கை கூடும், பயிர் விளைச்சல் பெருகும், விதையின் தரம் மேம்படும். இத்தொழில்நுட்பத்தினை பயன்படுத்தி விவசாய பெருமக்கள் பயனடைந்திடுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். நன்றி.